வணக்கம் மக்களே, ராயல் ஃபேன்சி ஈரோட்லேருந்து. இன்றைக்கி நமக்கு டெலிவரி பார்த்தீங்கன்னாக்கா வந்து எல்லாமே மல்டிபிள் ஆர்ட்ரு எல்லாமே கலந்து எடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன எடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வளையல் பாருங்கள். கல்யாண வளையல் ஒரிஜினல் இருக்கக்கூடிய கல்யாண வளையல் பாருங்கள். ஒரிஜினல் கல்யாண வளையலில் பார்த்தீங்கன்னா 2 டஜன் எடுத்துருக்காங்க. 2 டஜன் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் கொத்தில் சின்ன கொத்தாக இருக்க மாதிரியான வளையல் நம்ம இதுவும் நம்ம நிறைய வழியில் காமிச்சிருக்கோம். பெங்களூர் கொத்தில் 2 டைப் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சின்ன கொத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பெரிய கொத்து நார்மல் நம்ம அது நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம். அந்த டைப் ஒன்று இருக்குது, இந்த டைப் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் கொத்தில் சின்ன கொத்து பார்த்தீங்கன்னா டஜன் 80 ரூபா வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா pullivalayal பாருங்கள். pullivalayal பார்த்தீங்கன்னா ஒரு 4 குவாலிட்டியில் வருது, 4 மாடலில் வருது உங்களுக்கு இதுலையே. இது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கான வளையல் பாருங்கள். இது வந்து நல்லா வளையல் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். அது மாதிரி புள்ளியும் நல்லா தெளிவாக இருக்கும். இதுவும் வந்து நம்ம நிறைய நிறைய வழியாக டெலிவரி பண்ணும்போது காமிச்சிருக்கோம். இதில் 2 டஜன் கேட்டிருக்காங்க. எல்லாமே சிகப்பு பச்சை சிகப்பு பச்சை தான் எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா வளையல் பாருங்கள், திருப்பதி வளையல்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 4 டஜன் கேட்டிருக்காங்க. 4 டஜன் பார்த்தீங்கன்னா க்ரீனில் 2 டஜனும் ரெட்டில் 2 டஜனும். இதில் வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் இதில் வந்து கொஞ்சம் வளையல் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா உள்ள 4 டஜன் இந்த ரோலை வைக்க முடியாதனால வந்து உங்களுக்கு சாம்பிள் காட்டுறதுக்காக நான் வந்து க்ரீனில் வந்து ரெட்டும் எடுத்துருக்கேன். ஆனால் இதில் 2 டஜன் 2 டஜன் கேட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா 10 டஜன் ஆர்டர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதை நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ண போகிறோம். ஆந்திரா வளையல் பார்த்தீங்கன்னா டஜன் 50 ரூபா வருது. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா டஜன் 50 ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா இது pullivalayal பார்த்தீங்கன்னா 40 ரூபா குவாலிட்டி. இதுலேயே சாதா குவாலிட்டி எடுத்தீங்கன்னா 30 ரூபா இருக்குது. இது வந்து நல்லா வளையல் வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். ஜாயிண்டஸ் எதுவுமே இருக்காது உங்களுக்கு இந்த வளையலில். நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ண போகிற வளையல் இதுதான். இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 10 டஜனுக்கு மேலே நம்மள்ட்ட வாங்குறவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். உங்களுக்கு இந்த மாதிரி மல்டிபிள் ஆர்டர் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 1 டஜன் தேவையாக இருந்தாலும் 2 டஜன் தேவையாக இருந்தாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் 2 டஜன் 3 டஜன் வாங்குறவங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். இந்த மாதிரி மல்டிபிள் ஆர்டரோ இல்லை ஒரே ரோலாக எடுக்கிறவங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சைஸஸ் பார்த்தீங்கன்னா ஆந்திரா வளையல் வந்து 2.2லேருந்து 2.8 வரைக்கும் வருது. இந்த எல்லா சைஸ்லையுமே 2.2லேருந்து 2.8 வரைக்கும் வருது. அதே மாதிரி கல்யாண வளையல் பார்த்தீங்கன்னா கல்யாண வளையல் உங்களுக்கு 3 குவாலிட்டி வருது. நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம். இருந்தாலும் புது வியூவர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. கல்யாண வளையல் நம்ம சேனலில் வந்து ஒரிஜினல் கல்யாண வளையல் எப்படி இருக்கும், சாதா வளையல் எப்படி இருக்கும், பாலிஷ் கோல்டு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரிஜினல் சாதா டிஃப்ரெண்ட் தெரியும். அதே மாதிரி பெங்களூர் வளையலில் வந்து சின்னது போட்டிருக்கோம், பெருசு போட்டிருக்கோம். அதில் வந்து கலர்ஸ் உங்களுக்கு 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா 2.8 வரைக்கும் இந்த சைஸ் இந்த வளையலெல்லாம் உங்களுக்கு இருக்குது. 2.10 2.12 வேணும்னா உங்களுக்கு வந்து valaikappu வளையல், அப்புறம் பார்த்தீங்கன்னா kothuvalayal உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவும் இல்லாமல் ஆடிக்கு மாதத்துக்கு தேவையான ரோல் வளையல், மஞ்சள் குங்குமம், தாலிக்கீரை எல்லாமே நம்மள்ட்ட லூஸில் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை பண்டல் பண்டலாக வேணாலும் வாங்கிக்கலாம். பல்க் எடுக்கிறவங்களும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ரோல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரோல்லாம் ஸ்டார்டிங் 250லேருந்து இருக்குது. 8 டசன் ரோல் 250லேருந்து இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.